Welcome to Jothima family Tamil. என்ன ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்பவே நல்லாயிருக்கோம். நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருமே ஹாப்பியாகவும் ஹெல்த்தியாகவும் இருப்பீங்கன்ற நம்பிக்கையோடு இன்றைக்கி இந்த விலாகுள்ளே போயிடலாம். இன்றைக்கான விலாக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சண்டே ருட்டீன் தாங்க. சண்டேனாவே நம்மளுக்கு ஹாலிடே தான். அன்றைக்கி பூரா வந்து கிச்சன்லேயே தான் வேலை இருக்கும். நம்ம லேடிஸ் வந்து ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னா ஆஃபீஸ் ஹாலிடே. ஆனால் நம்ம நம்மளோட வீட்டில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபுல் ஒர்க்கிங் டே தான். கிச்சன்லேயே காலையிலேருந்து மதியம் வரைக்கும் சரியாக இருக்கும். ஏன்னா அன்றைக்கி நான்வெஜ் எல்லாம் எடுப்போம். அதுவும் இல்லாத இன்னும் ரெண்டு நாளில் வந்து புரட்டாசி மாதம் ஸ்டார்ட் ஆக போகுது. அதனால் கண்டிப்பாக இன்றைக்கே பறக்கிறது, ஊறுறது, நடக்கிறதுன்னு சொல்லிட்டு செய்யலான்னு ரெடி நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹெவியாக எதுவும் பண்ணல. வெறும் மட்டன் கிரேவி பண்ணிவிட்டு முட்டை தொக்கு பண்ணேன், அவ்வளோதான் பண்ணினேன். ஃபிஷ் ஃப்ரை பண்ணலான்னு நினச்சோம். ஆல்ரெடி ஃப்ரைடே தான் வந்து நான்வெஜ் சாப்பிட்டோமா, அதனால் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புக்குட்டி சொன்னான். அதனால் வந்து நான் வந்து எதுவும் ஹெவியாக வந்து செய்யலை. எனக்கு எப்போவுமே கிச்சனில் வந்து இந்த கட்டர் கத்தி வச்சு தான் கட் பண்ணணுன்னே. ஆனால் இந்த அருவாமனை வாங்கி வந்து யூஸ் பண்ணாமே இருந்தால் அது ஃபுல்லாக வந்து ரஸ்ட்டு ஃபார்ம் ஆயிடுது, அது வீணாக போகிற மாதிரி இருக்குது. அதனால் வந்து இனிமேல் நம்ம இந்த அருவாமனையே யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதுனால மேலேயே வச்சு அப்படியே வந்து கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குது. அதுவும் இல்லாத ரொம்ப சீக்கிரமாக ஆயிடுது, நல்லா ஷார்ப்பாக தான் இருக்குது. அந்த கத்தியெல்லாம் ஷார்ப் பண்ணுறதுக்கு ஒரு ஷார்ப்னர் ஒன்று வாங்கினேன் இல்லைங்களா மீஷோவில், அதை வச்சு தான் வந்து ஃபுல்லாக வந்து நல்லா ஷார்ப் பண்ணினேன். ரொம்ப சூப்பராகவே நல்லா இருக்குங்க. ஃபுல்லாக நல்லா ஷார்ப் ஆயிடுச்சு. ஃபுல்லாக லேசாக கட் பண்ணோம் அப்படின்னா கூட நல்லா கட் ஆகுது. அந்த தக்காளியோட அந்த ஜூஸ் வந்து இறங்காமலே ஃபுல்லாக கட் பண்ணி எடுத்துருக்கேன் பாருங்கள். அந்த அளவுக்கு நல்லா வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக சூப்பராக இருக்குது.
லீவ் விட்டுட்டாங்க அப்படின்னா கொஞ்ச நேரம் உட்காந்து உட்காந்து வேலை செஞ்சேன் அப்படின்னா மூணு மணி வரைக்கும் கூட என்னோடய வேலை ஓயவே ஓயாதுங்க. அதனால் இன்றைக்கி நான் நல்லா பிளான் பண்ணி வச்சுருக்கேன், மைண்ட் செட் பண்ணி வச்சுருக்கேன். எப்பவும் போல் ஸ்கூல் டைமிங் மாதிரி நம்ம நினச்சிக்கிட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு ஒரு பத்து மணிக்குள்ளாரவே வேலையை முடிச்சுட்டு நம்ம வந்து குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நேற்றும் வந்து டியூட்டிக்கு போயிட்டு வந்தாச்சு. இன்றைக்கி ஒரு நாள் தான். இன்றைக்கி ஒரு நாள் நம்ம ரெஸ்ட் எடுத்தோம் அப்படின்னா தான் அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒர்க்கிங் டேஸ்க்கு நம்மள நம்ம வந்து கொஞ்சம் நல்லா வந்து எனர்ஜெட்டிக்காக வேலை செய்ய முடியும். இல்லைன்னா அந்த டயர்டு இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால தான் நான் நினச்ச மாதிரியே இன்றைக்கி வேலையை வந்து முடிச்சுட்டேன் சூப்பராகவே. முட்டை தொக்கு பண்ணிவிட்டு மட்டன் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க மகா அப்பா. மட்டன் கிரேவி பண்ணிட்டேன். மட்டன் கிரேவி பண்ணிவிட்டு தோசை ஊற்றியாச்சு. நல்லா த கேரட்டெல்லாம் துருகி போட்டு தோசை ஊற்றிட்டு மாமியாருக்கு வந்து கொடுத்து அனுப்பிச்சிட்டேன். அவங்களுக்கு வந்து தோசை, மட்டன் கிரேவி, முட்டை தொக்கு வச்சு கொடுத்து அனுப்பிச்சிட்டேன். மகா அப்பா வந்து எடுத்துகிட்டு போயிட்டு கொடுத்துட்டு வந்துடுவாங்க. சமையல் வேலை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் க்ளீனிங் வேலை பண்ணணுமே. எனக்கு ஃபஸ்ட்டே வந்து க்ளீனிங் வேலை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சமைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக டைம் ஆயிரும். அதுக்கப்புறம் வந்து ரொம்ப டென்ஷன் ஆகும். அதனால் ஃபஸ்ட்டு குக்கிங் வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கவுண்டர் டாப் மேலே இருக்கிற எல்லா பாத்திரத்தையும் எடுத்து சிங்கில் போட்டுட்டு அதை ஃபுல்லாக வந்து கவுண்டர் டாப்பை தொடச்சி விட்டுருவேன். தொடச்சிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து பாத்திரம் கழுவவே ஸ்டார்ட் பண்ணுவேன். புரட்டாசி மாதம் ஸ்டார்ட் ஆக போகுதுங்கிறதே எனக்கு அந்த மைண்ட்லேயே கிடையாது, மறந்துட்டேன். அதனால் இப்போ தான் ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு டசன் முட்டை வாங்கிட்டு வந்திருந்தேன். இன்னும் ரெண்டு நாளில் வந்து புரட்டாசி மாதம் பிறக்க போகுது இல்லையா, அதனால் இன்றைக்கே ஒரு ஆறு முட்டையை வந்து காலி பண்ணிடலாம் அப்படிங்கிறதுக்காக ஆறு முட்டையை வந்து போட்டாச்சு. பாத்திரம் கொஞ்சம் அதிகமாக தான் இருந்தது. கொஞ்சம் லஞ்ச் பாக்ஸ் அதோடு வந்து இன்றைக்கி வீட்டில் தானே இருக்க போகிறோம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் லேசியாகவே இருந்துட்டேன். அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் டீப் க்ளீன் பண்ண அந்த பாத்திரமும் வந்து கொஞ்சம் இருந்தது. கிச்சனில் வந்து கீழே வந்து கொஞ்சம் டஸ்ட்டாக இருந்த பாத்திரத்தையும் எடுத்து வாஷ் பண்ணேன். அதனால் இன்றைக்கி கொஞ்சம் ஒரு ரெண்டு டப் கிட்ட வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக எனக்கு பாத்திரம் வந்து சேர்ந்துருச்சு. இது என்னென்னு பார்க்குறீங்களா? நிலத்துல விளைஞ்ச பச்சை பயிருங்க. இந்த பச்சை பயிரை வந்து ஃபுல்லாக வந்து பறிச்சுட்டு வந்தாச்சு. மகா அப்பா வந்து சென்னைக்கு போயிட்டு இருந்தாங்க. ஒரு ஒன் வீக்காக வந்து வேலையாக போயிருந்தாங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த நிலத்துக்கு போகிறதுக்கான டைமே இல்லை. நான் வந்து ஸ்கூல்லேருந்து வர்றதுக்கே ஃபைவ் ஓ கிளாக் ஆயிரும், ஃபைவ் தேர்ட்டி. அதுக்கப்புறம் நான் வந்து கிளம்பி போய் இதெல்லாம் பறிச்சுட்டு வரணும் அப்படின்னா அது ரொம்ப கஷ்டம். அதனால் நான் ஒன் வீக்காக வந்து நான் நிலத்து பக்கமே போகவே இல்லை. எல்லாமே வந்து இந்த காயெல்லாம் வெடித்து அதை ஃபுல்லாக வடித்து கீழே வந்து விழுந்துருது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை தானே, கண்டிப்பாக நம்ம நிலத்துக்கு போய் கொஞ்சம் பார்த்துட்டு வரலாம், கழனியில் எப்படியெல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் கழனிக்கே போக தாங்க முடியல. காலையில் எந்திரிச்சோன்னே கீழே வாசல் பெருக்கிட்டு வெளியில் இருக்கிற செடிக்கெல்லாம் தண்ணி ஊற்றிட்டு நான் மாடிக்கு வர்றதுக்கே கிட்டத்தட்ட ஒன் ஹவர் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் நான் கழனிக்கு போயிட்டேன் அப்படின்னா அங்கே உளுந்து எல்லாம் இருக்குது. கொஞ்சம் உளுந்து, பச்சை பயிறு, மிளகாய் இதெல்லாம் இருக்குது. அதெல்லாம் பறிச்சுட்டு வர்றது கண்டிப்பாக ஒரு டூ ஹவர்ஸ் ஆகும். அதுக்கப்புறம் வந்து சமைக்கிறது கஷ்டமாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் போகலை இன்றைக்கி. மகா அப்பாவும் அப்புக்குட்டியும் தான் போயிருந்தாங்க. பாருங்கள் எவ்வளோ பச்சை பயிறு வந்து பறிச்சுட்டு வந்திருக்காங்க. இது எல்லாமே நல்லா காய வச்சு அடித்து அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அது நல்லா புடச்சி க்ளீன் பண்ணி அதுக்கப்புறம் தான் வந்து எடுத்து யூஸ் பண்ண முடியுமே. ரொம்பவே நல்ல இயற்கையான முறையில் வந்து விளையிறதுனால நாங்கள் எதுவுமே வந்து போடுறதே கிடையாது. ஏர் ஓட்டிட்டு ஏதாச்சும் இந்த மாதிரி போட்டு விட்டோம் அப்படின்னா அதுக்கான எந்த விதமான பூச்சிக்கொல்லிகளும் பயன்படுத்தாமல் அப்படியே வந்து இருக்கிறதுனால ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குது. கடையில் வாங்குறதுக்கும் நாம் வந்து நம்மளோட நிலத்துல விளையிறதுக்கும் ரொம்பவே டிஃப்ரென்ஸ் இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குது, டேஸ்ட்டாகவும் இருக்குது. இந்த ப இந்த மிளகா இருக்குது இல்லைங்களா, இந்த குண்டு மிளகா ஃபுல்லாகவே வந்து நம்மளோட தோட்டத்தில் காய்ச்சது தான். அது எல்லாமே டெய்லி கொஞ்சம் கொஞ்சமாக பறித்து எடுத்துகிட்டு வந்து காய வச்சிட்ருக்கேன். சிறுசாக இருக்குங்க, ஆனால் காரம் ரொம்ப அதிகமாக இருக்குது. ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக ஒரே மிளகா போட்டேன் அப்படின்னா கூட சட்னிக்கு அவ்வளோ காரமாக இருக்குது. ரொம்பவே நல்லாயிருக்கு. எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக காய வச்சு எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கேன். நமக்கு இப்போ வீட்டு மிளகாத்தூள் அரைக்கிறப்ப எடுத்து அரைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பச்சை பயிரும் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து மேலே காய வச்சு அடித்து அதெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க.
ஃபைனலாக எவ்வளோ பச்சை பயிர் வந்து நம்மளுக்கு வந்திருக்கு நம்மளோட தோட்டத்துலேருந்து அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். அப்புக்குட்டி போயிட்டு வந்தாச்சு. வர்றதுக்கு ஒரு nine thirty ten o'clock ஆயிடுச்சுங்க. அவங்க வர்றதுக்குள்ளவே நான் வந்து பாத்திரம்லாம் கழுவிட்டு கிச்சனில் வந்து இருக்கிற வேலையெல்லாம் முடிச்சுட்டேன். அதுக்கப்புறம் நான் குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு அப்புறம் ரெஸ்ட் எடுக்க வேண்டியது தான். இந்த ரெண்டு நாளாக ரொம்ப வெயில் அதிகமாக இருக்கிற மாதிரி தெரியுது. உங்கள் ஊர் பக்கம்லாம் எப்படி வெயில் இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா பச்சை பயிறு கொஞ்சம் கொஞ்சம் காய வைக்கிறோம் இல்லைங்களா, உடனே எடுத்து காய வைக்காமல் இந்த பச்சை பயிரை வந்து நம்ம பச்சை பயிராகட்டும் இல்லை வந்து கா அந்த மிளகா ஆகட்டும், இது எல்லாமே பறித்து கொண்டு வந்து பையில் போட்டு நல்லா வந்து க்ளோஸ் பண்ணி ஒரு ஒரு நாள் வந்து ஃபுல்லாக வச்சிடணும். சப்போஸ் அது பழுக்காமல் இருந்தது அப்படின்னா அது எல்லாமே ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா பழுத்து ரொம்ப நல்ல பதத்துக்கு வந்துடும். அதுக்கு மறுநாள் எடுத்து நம்ம வெயிலில் காய வச்சு எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இது மறுநாள் காலையில் எடுத்ததுங்க. காலையில் பிரேக்ஃபாஸ்ட் லன்ச் எல்லாமே ரெடி பண்ணி முடிச்சாச்சு. பூஜை வேலையை முடிச்சுட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஸ்கூலுக்கு கிளம்பிட்டுருக்கேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் லவ் அண்ட் சப்போர்ட் எனக்கு கொடுங்க. மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு எனக்கு ரொம்பவே மோட்டிவேஷனாக இருக்கும். எனக்கு வந்து ரெடி ஆகிறதெல்லாம் ரொம்ப நேரம்லாம் ஆகாது. ஃபேஸ்க்கு வந்து பவுடர் கூட போட மாட்டேன் நான். ஒன்லி ஃபேஸ் க்ரீம் கூட யூஸ் பண்ணுறது கிடையாது. அப்படியே வந்து குளிச்சுட்டு வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்தில் ரெடி ஆகிட்டு நான் வந்து ஸ்கூலுக்கு கிளம்பிடுவேன். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல பார்க்கலாம். Thanks for வாட்சிங். பாய்.